Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tapams group of companies, auditor nrk, Savithiri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே.
இங்கே கருத்தரங்கம், மாணவர் அரங்கம், கவியரங்கம், பாடல் அரங்கம் என்று பல்வேறு நிகழ்வுகளை உள்ளடக்கி இந்த bharathi vula 2024 மிக சிறப்பாக நிகழ்விற்கு இருக்கிறது. உங்கள் எல்லோரையுமே ஒட்டுமொத்தமாக வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொடுக்குமாறு விரும்பி வேண்டி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னையில் வந்து ஒரு இலக்கிய விழா நடக்குது. அந்த இலக்கிய விழாவில் கவிதை போட்டி வைக்கிறாங்க. கவிதை போட்டி bharathiyar வந்து புதுவையில் இருக்கார். அப்போ அவர்கிட்ட போய் நண்பர்களெல்லாம் போய் இந்த மாதிரி ஒரு விழா நடக்குது, கவிதை போட்டி நடக்குது, நீங்கள் ஒரு கவிதை எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. கவிதை எழுதி கொடுக்கணுங்கிறப்போ அவர் வேண்டாம் அப்படிங்கிறாரு. இல்லை, நீங்கள் எழுதி கொடுங்க, உங்களுக்கு ஃபஸ்ட் பிரைஸ் முதல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு கவிதை எழுதி கொடுத்து விட்டுறாரு. கொடுத்து விட்டு அந்த போட்டியில் போகும்போது அந்த கவிதைக்கு வந்து பரிசு மூணாவது பரிசு கிடச்சிது. மூணாவது பரிசு கிடச்சதுன்னா bharathiyar வந்து இந்த மாதிரி உங்களுக்கு மூணாவது பரிசு கிடச்சிருக்குங்க, அதான் நான் தான் வேண்டாம்னு சொன்னேன்ல, முதல் பரிசுக்கு வர வேண்டியது இது கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அந்த கவிதை என்னன்னு சொன்னால், செந்தமிழ் நாடெனும் போதிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதில் இருக்கிறது. அந்த ஒன்றாவது பரிசு ரெண்டாவது பரிசு வாங்கின பாட்டால் கவிதையெல்லாம் ஓடிடுச்சு. இந்த ஒரு கவிதை தான் நிலச்சி நிற்கிது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் அனைத்துமே அவர் வாழ்க்கை ஒரு நமக்கு ஒரு பாடமாகவும் படிப்பினையாகவும் சிறந்து தான் விளங்குதுங்கிறதையும் அந்த சின்ன சம்பவங்களை சொல்லிக்கிறேன்.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் புகழ் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சையலும் சில பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
மனித உரிமைகளை சமாதி கட்டும் கயவர் கூட்டத்தினை இனியும் விடலாமோ? இம்மண்ணில் நாமெல்லாம், இம்மண்ணில் நாமெல்லாம். நீலப் பெருங்கடலில் நித்தமும் போராடும் நெய்தல் மக்களின் வாழ்வில் பாரத தேசம் கண் பார்த்தால் துயருண்டோ? இல்லறம் தோறும் இனிய தமிழால் பேசி நாமெல்லாம் நல்லறம் காத்து பாடுவோம், துயருண்டோ துணி உள்ளோருக்கே. அரை வேக்காடுகளின் கதறல் ஓலமாய் கேட்க பறையடித்து பாடுவோம், துயருண்டோ துணி உள்ளோருக்கே. பாட்டுக்கொருவன் பாரதி என கூறாமல் வாருங்கள் நாட்டுக்கொருவனாய் நரம்பெல்லாம் தேச உணர்வில் கொட்டு முரசே, துயருண்டோ துணி உள்ளோருக்கு. ஐயா வஉசி சுப்பிரமணிய சிவா பாரதி போல் தோழமையுடன் போராடினால் துயருண்டோ துணி உள்ளோருக்கே.
பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போடும் மக்களுக்கு தெளிந்த நல்லறிவு வேண்டும். பணம் வாங்காமலும் ஓட்டு போடாமல் இருக்கும் மக்களுக்கும் தெளிந்த நல்லறிவு வேண்டும். குடிநீரில் கலப்படம் செய்யும் மக்களுக்கு தெளிந்த நல்லறிவு வேண்டும். என்னுடைய தலைப்பு நல்லறிவு வேண்டும். அதி தெளிந்த நல்லறிவு வேண்டும் அவர்களுக்கு. பெண்களை மதிக்காத மக்களுக்கு தெளிந்த நல்லறிவு வேண்டும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். கோயிலான பள்ளியை மாசுபடுத்தும் மாணவர்களுக்கும், கோயிலான பள்ளியை மாசுபடுத்தும் ஆசிரியர்களுக்கும், ஜாதியில் கட்சி வளர்ப்போருக்கும், கட்சியில் ஜாதி பார்ப்போருக்கும், அரசியலை வைத்து காசு பார்ப்போருக்கும் காசை வைத்து அரசியல் செய்வோருக்கும் தெளிந்த நல்லறிவு வேண்டும். டாஸ்மாக் கடையை கூட்டிக் கொண்டே போகும் ஆட்சியாளர்களுக்கும் தெளிந்த நல்லறிவு வேண்டும். பாஸ்மார்க் போடாவிட்டால் இறந்து போவான் என்று தெரிந்தும் அவனுக்கு பாஸ்மார்க்கே போடாத ஆசிரியர்களுக்கும் தெரிந்த நல்லறிவு வேண்டும். இந்தியாவுக்குள் இருப்பவர்களெல்லாம் இந்தியர்கள் அல்ல. இந்தியா எவர் மனதுக்குள் இருக்கின்றதோ அவர்தான் இந்தியர். இந்த குடியரசு நாளிலே அந்த நாட்டை மறக்காத தெளிந்த நல்லறிவு வேண்டும்.
பாட்டுக்கொரு தலைவன் பாரதி, நீ தமிழருக்கு தமிழ் காக்கும் சாரதி, உலக மக்களின் உள்ளம் கவர்ந்த கவி, நீ உச்சம் தொடாத கவிதையே இல்லையே. முண்டாசு கட்டிய முழுமுதல் கவிஞன் நீ, மிடுக்காக கவி எழுதும் செல்லியே. இயற்கை ரசித்து பாடும் இன்பக் கவி நீ, இயற்கையை ரசித்து பாடும் இன்பக் கவி நீ, இன்பமாய் வாழ வழிகூறும் வள்ளலே நீ. குயில் பாட்டு பாடிய குயில் நீ, கூட்டுறவாய் வாழ வழி சொன்ன சிற்பியே. பாரத தாயை வாழ்த்து பாடிய பாரதம் நீ, பாரத தாயை வாழ்த்து பாடிய பாரதம் நீ, பார்வோற்றும் பாவலனாக திகழ்கின்றாயே. அச்சமில்லா வாழ்விற்கு அர்த்தமாய் திகழ்ந்த நீ, அசையாத தத்துவத்தை சொன்ன தத்துவமே. அச்சமில்லா வாழ்விற்கு அர்த்தமாய் திகழ்ந்த நீ, அசையாத தத்துவத்தை சொன்ன தத்துவமே. எழு பிறப்புக்கு உன்கவி சிறக்கும், எழு பிறப்புக்கும் உன்கவி சிறக்கும், நீ எல்லாருக்கும் மாசற்ற மாண்பு கவிஞனே. ஏழு பிறப்புக்கும் உன் கவி சிறக்கும், நீ எல்லாருக்கும் மாசற்ற மாண்பு கவியே. எட்டு திக்கும் உன்கவி ஒழிக்கச் செய்தாய், எட்டு திக்கும் உன்கவி ஒழிக்கச் செய்தாய், நீ எண்ணுதல் முடிக்கச் செய்த கவி புதல்வனே. நம் நாட்டு மக்கள் உழைத்து முன்னேறும் வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ.
முண்டாசு கட்டிய இந்த முரட்டு கவியால், முண்டாசு கட்டிய இந்த முரட்டு கவியால் முன்னேறிவிட்டது முனைப்புடன் இந்தியா. மதக்கலவரம் மலர்வதாக மார்தட்டிய காஷ்மீரில், மதக்கலவரம் மலர்வதாக மார்தட்டிய காஷ்மீரில் இனக்கலவரத்தின் இறுதி தீர்ப்பை எழுதிவிட்டது இந்தியா. கல்லெறியும் இளைஞர்களாக கண்ணீர் சிந்திய காஷ்மீரில் பள்ளி செல்லும் மாணவர்களாக பல குழந்தைகள் மாறட்டும். பள்ளி செல்லும் மாணவர்களாக பல குழந்தைகள் மாறட்டும். ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம் என்றான் பாரதி. ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம் என்றான் பாரதி. அந்த சாதனை தான் நேற்று இஸ்ரோவின் விண்வெளியில் இணைந்தது நம் விண்கலங்கள். இஸ்ரோவின் விண்வெளியில் இணைந்தது நம் விண்கலங்கள். தமிழகத்தில் பாரதி தன்னிகரில்லா புகழோடு, தமிழகத்தில் பாரதி தன்னிகரில்லா புகழோடு வாழ்ந்த காலங்கள் வரலாற்றில் பதியட்டும். வாழ்ந்த காலங்கள் இனி வரலாற்றில் பதியட்டும். நன்றி, வணக்கம்.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன்.
ஒரு நாட்டின் எதிர்காலம், அதாவது அந்த நாடு இனி பயணம் செய்யும் ஒவ்வொரு நொடியிலும் அதற்கு ஒரு கட்டுப்பாடு தேவை, ஒரு கோட்பாடு தேவை என்பதை நிரூபிக்க ஒரு அரசியலமைப்பு வேண்டும். அந்த அரசியலமைப்பு செய்யும் அந்த நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கும் பணியை மேற்கொண்டார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களின் முயற்சியே இந்த குடியரசு தினத்தின் பயன் மற்றும் நமது அனைவரின் கோட்பாடாகும். இரண்டாவதாக, ஒரு நாடு என்றால் இனத்தின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில், வேதத்தின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் என்று பலவாறாக பிரிந்திருக்கும். நாமும் அப்படித்தான் பிரிந்திருப்போம். ஆனால் நாம் அனைவரும் பாரத நாட்டு குடிமக்கள் என்று ஒரு கொடியின் கீழ் வருவோம். வேற்றுமையிலும் ஒற்றுமை காண்பதே எங்கள் தலையாய கொள்கையாகும். நம் நாட்டின் கலை கலாச்சாரம் மிக மிக பழமையானது. செம்மொழிகளில் 6, அவற்றுள் 2 நம்மொழிகள். ஒன்றோ பேச்சு வழக்கிலும் சரி எழுத்து வழக்கிலும் சரி தற்போது எங்குமே காணப்படவில்லை. ஆனால் இன்னொரு மொழியோ தான் பிறந்தது முதல் தற்போது வரை தன்னை தானே புதுமைப்படுத்திக் கொண்டு இன்றளவும் கன்னி தமிழாய் பார் முழுதும் பட்டொளி வீசி பறக்கிறதென்றால் அப்பெருமை நம் மொழியை மட்டும்தானே சாரும். தஞ்சாவூர் பெரிய கோவில், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில், மாமல்லபுரம் குடைவரை கோவில் என்று அடுக்கிய வண்ணமே போகலாம். அவையெல்லாம் 1000 ஆண்டுகள் முன்பு. தற்போதைக்கு ஏதாவது வேண்டுமே 500 ஆண்டுகள் அளவிற்கு என்று கூறினால் தாஜ்மஹால், குதுப் மினார், சார்நாத் இரும்பு தூண் என்றும் அடுக்கிக் கொண்டே போகலாம். கட்டிடக்கலையிலும் உச்சம் தொட்டவர்கள் நம் முன்னோர்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. சரி, உலக நாடுகளில் தற்போது போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு மற்றும் லெபனானுக்கு இடையில் நடக்கும் போர்களில் எல்லாம் அமைதியை நோக்கி அடியெடுத்து வைக்கும் மிக வலிமையான நாடு நம் நாடு என்ற பெருமையும் நம் நாடு பெற்றுவிட்டது. அங்கு நடக்கும் போர்களுக்கு மருத்துவ நிவாரண உதவிகள், உணவு தேவைக்கான பூர்த்திகள் மற்றும் அமைதி நோக்கி ஐநா சபையில் பேசும் அளவிற்கு நம் நாடு வலிமையோடு நடந்து சிங்க நடை போட்டு வருகிறதே, இதுவும் பெருமைதானே. கிட்டத்தட்ட 14 லட்சம் வீரர்களுடன் உலகிலேயே மிகவும் பெரிய இரண்டாவது இராணுவமாக நம் ராணுவம் இருக்கிறது. அணு ஆயுதம் சார்ந்து மூன்றாவது இடம் வந்துவிட்டோம். சுய விருப்பத்தின் அடிப்படையில் திரட்டப்படும் மிகப்பெரிய ராணுவம் நம்முடைய ராணுவமே. விண்வெளியிலும் நம் நாடு அழியா தடம் பதித்து விட்டது. நிலவையும் சூரியனையும் ஆராயத் தொடங்கி நிலவில் நீரின் சாத்தியக்கூறுகள், நிலவில் யாரும் பார்க்காத மறுபக்கத்தின் ஆய்வு, சூரிய கதிர்களின் ஆய்வு என்று அனைவரையும் வாய்ப்பிழக்க வைத்துக் கொண்டுதான் நாம் இன்னமும் இருக்கின்றோம். ஒரு தோல்வியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வெற்றி திட்டமே சந்திராயன் 3. நிலவில் தரையிறங்கியவுடன் இந்த நிலவை சார்ந்து இனிமேல் யாராவது ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவின் ஆய்வறிக்கைகளை படித்த பின்புதான் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு நாம் வளர்ந்து விட்டோம். சரி, ஆதவனையும் ஏன் விட்டு வைக்க வேண்டும், சூரியன் என்ன பாவம் செய்தார் என்று அவரையும் பார்ப்பதற்காக ஆதவனையும் ஆராய ஆதித்யாவை அனுப்பினோம். அதுவோ தேவையான இடங்களில் தேவையான நேரத்தில் இருந்து கொண்டு மீண்டும் நம்மிடம் வரும் அளவிற்கு மிகவும் தந்திரசாலியான விண்கலமாக இருந்து கொண்டு வருகிறது. அது அனுப்பிய தகவல்களோ இன்னும் நம்மை மலைக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த உலகின் மிகப்பெரிய ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு நம் நாடு. கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி நமது பொருளாதார நிலை தற்போது. ஒவ்வொரு முறையும் நாம் இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறோம் என்றால் ஒவ்வொரு முறையும் நம் இளைஞர்கள் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் நாம் எங்கு தவறு செய்தோம், என்ன தவறு செய்தோம், எப்படி செய்தோம் என்று நம் தவறுகளை திருத்திக் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்வது பெருமைக்குரிய விஷயமாகும்.
பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே.
Bharathi Vula 2024, தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tapams Group of Companies, auditor nrk, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.